நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். இந்த மாங்காய் மரத்தில் பூ பூட்டுருச்சு. அடுத்து பிஞ்சு வைக்கும். பிஞ்சு வச்சா காய் காய்க்கும். அப்புறம் ஒரு மாங்காவை ஆட்டையை போட்டுற வேண்டியதான். மாங்காய் மாங்காய் குண்டு மாங்காய் மாங்காய் எடுப்பேனே. இந்த வட்டமாவது எனக்கு மாங்காய் கிடைக்குதான்னு பார்ப்போம். போன வருஷம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கவே இல்லை. அந்த மரத்தில் உள்ள மாங்காய் எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட்டு பார்த்ததே இல்லை. இந்த வருஷமாவது கிடைக்குமா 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 பார்ப்போம்னா பார்ப்போம். லைவில் இருக்கும் நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். இன்று பிறந்த நாள் காணும் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். லைவில் உள்ள உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. தூங்கிடுவோம் போல இருக்கு வர வர. சரணி, ஓய் சரணி, சரணி என்ன பண்ற? ஃபர்ஸ்ட் லைக் தேங்க்யூடா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்டா.
பாபநாசம் மழை பெய்தாடா? மழையா? எப்படி இருக்குது கிளைமேட்டு? நேற்று கூட நல்லா தானே பேசிகிட்டு இருந்தேன், இன்றைக்கி என்ன தனியாக பேசிகிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? மாமா வேணா வரவா? என்ன மாமா இப்படி ஆகிப்போச்சு என் நிலமை? லைவ்ல யாருமே இல்லை, நானா புலம்ப வேண்டிய நிலமை ஆகிப்போச்சு. நான் தக்காளி சோறு. ஓகேடா, சூப்பர் சூப்பரு. வெயில் அடிக்கா? வாக்கிங் போகலான்னு பார்த்தேன், லைட்டாக வெயில் அடித்ததா, சரி இதில் என்னத்த போ கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்ட்டு உக்காந்துட்டேன். சரண் வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சுன்னு மாமா. சங்கரண்ணா வணக்கம். சங்கர் மாமா வணக்கம். செல்லம் வாக்கிங்கா கூட வரவா? 10 கிலோ வெயிட் குறைஞ்சிருவே மாமா, வேண்டாம், நீங்கள் அதே வெயிட்டில் இருங்கன்னு. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சான்னு கேட்கா. தூக்கமாக வருது. நேற்று கோயிலுக்கு போனேன்ல, தூங்கவே இல்லை. ஐயோ ஒரு தப்பு பண்ணிட்டேன். இபி பில் கட்டல மாமா. ஐயோ லைவ்ல வச்சு ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்போம்ல, அது நிஜமாவே நடந்துருச்சு. கரண்ட் பில் கட்டலை, கரண்ட் பில் கட்டலைன்னு. நிஜமாவே கரண்ட் பில் கட்டலை, ஃபைன் போட்டான். எந்த கோயில் கண்ணி? ஆறுமுகமங்கலம். உனக்காக உனக்கு குறைஞ்சது நல்லா தானே? சரி வேணாம், நீங்கள் குறைஞ்சா நல்லா இருக்காது, நான் குறைஞ்சாலும் நல்லா இருப்பேன், நீங்கள் வெயிட் குறைஞ்சா நல்லா இருக்காது. என் நிலமை, என் நிலமை நான் எங்கே போய் சொல்ல, எங்கே போய் முட்டை? சொல்லுங்க பார்ப்போம். நானும் கோயிலுக்கு போனேன் தெரியுமா? ஆமாம், நீங்கள் சொன்னீங்கல்ல மாமா, நீங்கள் தான் நேற்றே சொன்னீங்களே மருவத்தூர் போகணும். நீங்கள்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? சுபி ஹாய். சுபின் வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அந்த ஊர்ல என்ன சாமி இருக்கு? சொடலமாட சாமி, ஆறுமுகமங்கலம். அந்த வீட்டில் தான் ரெஸ்ட்டு. ஓ, அந்த வீட்டில் இருக்கீங்களா? சரி சரி சரி. சுபி அண்ணா சுகம் கொலுசுனீங்க. நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சுபி என்ன சாப்பிட்டீங்க? சரண்யா சீஸ். ம்.
எங்கே காணும்? ஏன் எனக்கு மட்டும் வியூஸ் போகல? சுபின் தம்பி வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சுன்னு கேட்குறாங்க மாமா. சோறு சாப்பிட்டேன். கஞ்சி கஞ்சி நைட்டா சுபி? நைட்டு கஞ்சியாயா? மாமா எங்கள் சுபிக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும். சிவசங்கர் அண்ணா வணக்கம் சொல்லுது சுபி. சங்கர் மாமா எங்கள் சுபிக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும். சரணி, சுபிக்கு ஒரு பொண்ணு இருந்தா, பாபநாசம் பக்கம் பொண்ணு இருந்தா சொல்லு. அவங்க கன்னியாகுமரி தானே? கஞ்சி கஞ்சி சத்துன்னா கஞ்சியா தின்னு தின்னு எலும்பா இருக்கீரு. பொண்ணா? பொண்ணுதான் பொண்ணுதான் மாமா. சுபிக்கே என் தம்பி வயசு அது. பொண்ணு வேணாம், கொல்ல போறவன். பொண்ணு வேணான்னு சொல்லக்கூடாது சுபி. ஐயோ பொண்ணு வேண்டாம், I am single. Single பசங்க மிங்கிலாக வந்து இருக்கும் தாஜ்மஹால் கத்தி இருக்கும் சிங்கிள் போடுங்க. ஆஹா. ம். வர வர சுபி லைவ் போடவே கடுப்பா வருதுடா, கடுப்பா வருது. எங்க எனக்கு வியூவர்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் லைவ் போட மாட்டேன் போ. எனக்கு கூட பொண்ணு ஒண்ணு பார்க்கலான்னு இருக்கேன். நீ என்ன நினைக்கிற செல்லம்? என்ன நினைக்கிற? எங்க அக்காட்ட கேட்டு சொல்லட்டா? ஆ மாமா மாமோய், எங்க அக்காட்ட கேட்டு, எங்க அக்கா ஒருத்தி இருக்கா, எங்க அக்கா, அவட்ட கேட்டு சொல்லட்டா? ஆனா என்ன அடி எப்படி விழுன்னு தெரியாது. அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, கம்பெனி பொறுப்பாக முடியாது. பரவாயில்லையா? ஓ ஓ ஆமா, ஓ ஓ. சரணி இருக்கியா? சரணி அப்படியே எங்க அக்கா அப்படியே ராக்கெட்ல பறந்து எத்தும் பாரு. எங்க அடி விழுன்னு எனக்கு தெரியாது. குறுக்கு சேர்த்து ஒரு மிதி விழும். அப்ப பாவம் எங்க மாமா. அப்புறம் நான் வந்து மருந்து போட்டா கூட சரி வராது. பரவாயில்லையா மாமா? நீ கேட்டு நல்ல முடிவா சொல்லேன். ஐயோ இருங்க, நான் இன்னைக்கு இப்போ இந்த லைவை முடிச்சுட்டு அந்த வேலை தான். இந்த ஃபோன் அடிக்கேன் அக்கா. அது ஏற்கனவே எங்கள் அக்கா சொல்லிக்கிட்டே இருக்கும்.
நான் போங்க இன்னைக்கு நான் கரண்ட் பில்லுக்கு நான் ஃபைன் கட்டணும் போங்க மாமா. ஒரு நாள் பில்லு கட்டினா 135 ரூபா பில்லு போட்டான் லூசு பைய. மெசேஜ் செல்லுல மெசேஜ் வரவே இல்லை மாமா. இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் நடந்திருக்கா? கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. கரண்ட் பில்லு மெசேஜ் வரவே இல்லை. நானும் சரி அடுத்த மாசமோ அப்படின்னு எனக்கு அந்த ஞாபகமே இல்லாதனால கரண்ட் பில்லு தெண்டமா போயிட்டு, உண்ணாம தின்னாம அண்ணாமலை கரவரா அது மாதிரியே போயிட்டு. முதல்லலாம் 60 ரூபா ஃபைன் போட்டிருந்தாங்க. இப்போ 135 ரூபா ஃபைனு. ஏன் இந்த கொடுமையை கேட்கீங்க? லைவ்ல உள்ள உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கங்க. ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு. மாமா நிஜமா லைவ் போகணுமா மாமா? கொலுசு என்ன சுபி? சுபி தெரியுது நான் எதுக்கு லைவ் போட எனக்கு விருப்பமே இல்லாம போகுதுன்னு தெரியுதாயா? கடுப்பா வருதுயா லைவ் போட. லைவ் நீ லைவ் இனி போகாதுங்க கொலுசு. ஏன் கொலுசு? அப்போ அப்புறம் நான் என்ன பண்ணலாம்? கன்னியாகுமரிக்கு வந்து விவசாயம் பார்க்கவா சுபி? சுபி என்னையெல்லாம் நான்லாம் விவசாயம் பார்த்தேன்னா நானும் உங்களை மாதிரி ஒல்லியாயிருவேன்ல சுபி. நிஜமா உங்களை மாதிரிலாம் வேலை பார்த்து நான் கண்டிப்பாக ஒல்லியாயிருவேன். வாங்க கொலுசு. அதைத்தான் நான் சொல்லுதல்ல, உங்களை மாதிரிலாம் நாங்கள் வேலை பார்த்தோன்னா நிஜமாவே ஒல்லியாயிருவேன். ஆமாம் பத்தியா?
ஆனா நான் கரையர்னு ஆயிருவேனே. I am slim boy. அப்ப நான் கருப்பாயிருவேன்ல சுபி. மாமா இங்கே தான் இருக்கீங்களா? மாமா நான் காட்டில் போய் வேலை பார்த்தா நான் கருப்பாயிருவேன் தானே? ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா புது உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க. எஸ் மக்கா அம்மா. உண்மையை சொல்லட்டணும். அல்லா ஓதுறாங்க. ஓது ஓதுன்னு. அப்படி என்னதான் சொல்லுவாங்க? அல்லாஹூ அல்லா அப்துல் அல்லான்னு இருக்காரு. என்னமோ ஒன்றும் புரியல எனக்குல. செல்லம் கருப்பு தான் எனக்கு பிடித்த கலர். கருப்பு தான். இப்போ போய் இப்போ சொல்லுவீங்க, அப்புறம் கருப்பாய் நான் வந்தது அப்புறம் சீ எனக்கு கொளுத்தியாவை பிடிக்கல அப்படின்றீங்க. ரைட்டு தானே? எனக்கு தூக்கமாக வருது மாமா. இன்னைக்கு கரண்ட் பில்லுக்கு நான் இப்படி போயிட்டேன்னு சொல்லிட்டு ஃபீலிங்கில் உட்காந்துருக்கேன். தூக்கம் வரல. இல்லாட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பேண்டு தூங்குவேன், எந்திரிக்கவே மாட்டேன். ஈபி காரனுக்கு நான் நிஜமாவே நல்ல வேளை இன்னும் ஒரு நாள் விட்டுருந்தா பீஸை பிடுங்கிருப்பான். கரண்ட் பில்லு கட்டல எனக்கு கொலுசு தூங்குங்க. நேற்று கோயில் போயிட்டு வந்தேன்னா தூங்கலை. அதான் சொல்கிறேனே. எனக்கும் பிடிக்கும். எனக்கு பிடிக்கும். என்னது கருப்பாக இருந்தாவா? உன்னை பார்த்த நாள் முதலா வச்ச பொட்டும் கருப்பு தான். ரெட்ட ஜட பின்னும் பின்னல் கட்டும் ரிப்பன் கருப்பு தான். பூக்கடையில் தேடின பூவின் விலை கருப்பு தான். அன்று முதல் எனக்கு தான் பூக்கள் மீது வெறுப்பு தான். ஏய் மீனாட்சி, ஹாய் மீனாட்சி, நல்லா இருக்கீங்களா? அப்படின்னா நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பிரியா வணக்கம். ஹாய் பிரியா. ஹாய் மகேஸ்வரி. மகேஸ்வரியா? என் பேர் முருகேஸ்வரிங்க. ஹாய் அசோக் வணக்கம். ஜீவா வாங்க. ராஜா ஹாய். வாங்க வாங்க வாங்க. சுபி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? ஆஹா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ராஜா. சாரி மாற்றி ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டேன். பரவாயில்ல பரவாயில்ல அசோக். என்னென்னமோ நடக்குது. பேரை மாற்றுறதுல என்ன இருக்குது? தப்பாக தானே பார்ப்போம். ஏம்மா மாமா உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா, நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா. மீனாட்சி, உங்க மாமாவுக்கு சாப்பாடு போட்டியா? போட்ட மீனாட்சி. நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் சங்கர் மாமா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேக்குது. சுபி, இது என்னது உப்பா? ஏன் சுபி உப்பு தான் பிடிக்குமா? சர்க்கரை பிடிக்காதா? கஞ்சிக்கு உப்பு போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வெறும் உப்பாக தான் சாப்பிடுதீங்க சுபி. காப்பி சாப்பிடணும், ஒரு காப்பி பார்சல் அனுப்புங்க. என்னது ஜெராக்ஸ் காப்பியா ராஜா? ஜெராக்ஸ் காப்பி தானே? பிரியா இருக்கீங்களா? மீன் டார்லிங் நலமாக சாப்பிட்டாச்சா? டார்லிங்னா எஸ் சால்ட்டு. எனக்கு சுபி, எனக்கு வந்துட்டு அது என்னது, எனக்கும் ஒன்று கிடச்சிருச்சுல, செல்லு வைக்கிற ஸ்டாண்டு. சுபி பாத்தியா, நான் செல்லு வைக்கிற ஸ்டாண்டு பாத்தியா? டிங் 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 டிங். நான் நல்லா இருக்கேன் சங்கர் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன்னு நம்புகிறேன். முருகேஸ்வரி இப்போ தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இன்னும் என்னமா சாப்பிடலாம்? அச்சோ. எனக்கு ஸ்டாண்டு நல்லா இருக்கா? ஏன் சுபி? நாங்கள் செல்லு வைக்கிற ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். முருகேஸ்வரி கிட்ட நீ ஏதாவது வாங்கினா அவ்வளோ சாதாரணமாக வாங்க முடியாது. ஏன் என்ன வாங்க பிரியான்ட்ட? ஆ சூப்பர். ஓகே. என்னது மீனாட்சி வேணும்? மீன் என்ன மறந்துட்டியா? மீன் மீனை தேடி போயிருச்சு போல. மீனுக்கு மீன் ஜோடி வேணுமாம்ல. வர்ஷினியை காணும் காணும். பரவாயில்ல மீன். எங்க இந்த ராஜா காணும்? ராஜா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க ராஜா. சங்கர் மாமா உங்களை மறந்துடுவேனா? என்ன மாமா எப்படி கேக்குறீங்க அப்படின்னு கேட்காங்க. சோ சேட்டு சோ சேட்டு. ராசாமி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாமி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட வைதேகி போல பொன்மானி ஒண்ணு தேடி சங்கல்பம்னா என்ன? அதான் தெரில. என்னது? ஷோ யாரையும் நான் மறக்க மாட்டேன். எல்லாரும் எனக்கு நெருங்கிய உறவுகள். கொலுசு டீ குடிச்சிட்டிங்களா? இல்லையா, இனிமே தான். இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே துணி எடுக்க வந்தேன் மாடிக்கு. அப்படியே உட்காந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே லைக்கை தட்டி விடுங்க. லைக் போடாத உறவுகள் அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. என் கை கருப்பாயிடுச்சு. கொலுசு டீ வேற கமாண்ட் இல்லையோ? இந்த கமாண்டையே பார்த்து பார்த்து போர் அடிக்குது. டிங். ஆமாம், இது என்னது? விரலு. இப்போ இதை ஒரு ட்ரெண்டாக எவ்வளோ நாள் ஆக்கிட்டாங்க. இந்த இப்படி அம்மா ஹார்ட்டு. இது ஹார்ட்டா? ஆமாம். செல்லம் அம்மியில் அரைத்து தான் சமையல். என் தம்பி கொடுத்து வச்ச மனுஷன். இதுலையா? ஐயோ, இதில் அரைச்சோம்னா கல்லு மண்ணுமா இருக்கும். பரவாயில்லையா மாமா? கழுவாமல் அரைச்சி கொடுக்கணும் உங்கள் தம்பிக்கு. வச்சு கொடுத்து சரி கடையில் சொத்த வாங்கிக்கணும். தேவி வணக்கம், எப்படி இருக்கீங்க? தேவிராஜ் ஹாய். முருகேஸ்வரி சிவகுமார் வந்து நம்ம சங்கர் மாமா தானே? ஆமாம். பண்ணிடுவோமா உங்கள் தம்பிக்கு? அம்மியில அரைச்சி வச்சு ஆயிரம் மீன் குழம்பு, அது மாதிரி உங்கள் தம்பிக்கு கல் மண்ணா கல்லையும் மண்ணையும் போட்டு குழம்பு செஞ்சு வச்சு கொடுத்துடணும். ஓகேவா? டீல் ஓகேவா மாமா? அதே இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்பூன் என்ன? மாற்ற என்னது மற்றனா? மாமா பார்த்தீங்களா என் வரல மச்சத்தை பார்த்தீங்களா? பண்ணிடுச்செல்லாம். பண்ண மாட்டேன், சும்மா சொல்லுவேன், ஆனால் செய்ய மாட்டேன். எங்க இந்த வர்ஷினியை காணும்? ஓ வர்ஷினியோ, வர்ஷினி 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 ஒரு தரம். மழை பெஞ்சா எப்படி இருக்கு பாருங்களேன் தரையெல்லாம். இன்னும் வெயில் அடித்ததுக்கப்புறம் தான் இது வெள்ளையாகும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். பார்ப்போம். எப்பா கடவுளே முருகா. ஓகே கொலுசு பாய் பாய். சுபிமா வேலை இருக்கா? சரி பாருங்க.
எங்கே உன் தங்கச்சி கூட்டிகிட்டு வரியா? நான் எங்கே போய் கூட்டிகிட்டு வரேன்? நான் ஒரு 5 நிமிஷம் லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன் மாமா. அப்புறம் கொஞ்ச நேரம் வாக்கிங் நடப்போம். சரியா? ஒர்க்கு இல்லை. ஒர்க் இல்லையா? அப்போ நான் இந்த மரத்தில் சுபி, இந்த மரத்தில் மாங்காய் வந்தோடனே நம்மெல்லாம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோன்னு. பக்கத்துக்கார தோட்டத்துக்கார தோட்டத்தை வைப்பான், மாங்காய் காய்க்கும். நம்ம போய் சாட்டி பிடிங்க போனே. போறியா இப்போ? அப்போ போயிடாமா? நான் போய் கொஞ்ச நேரம் போய் தூங்குறேன். எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. அந்த வேலையாவது பார்ப்போம். ஓகேவா மாமா? மேங்கோ இருங்க. மேங்கோ இருக்கா? மாங்காய் இல்லை. இப்போ தான் பூ போட்டிருக்கு. அடுத்து பிஞ்சாகும், அடுத்து காய் காய்க்கும். அப்புறம் நம்ம பிடுங்கோன்னே. ஆனால் நிறைய பூ போட்டிருக்கு. ஆனால் நான் இந்த மரத்தில் இது ரெண்டாவது காய் காய்க்குது. ஃபஸ்ட்டு இந்த மரத்தில் நான் ஒரு காய் கூட பறிக்கல தெரியுமா? எங்கள் வீட்டில் இருக்குது. அடியா அப்படியா? ஆமாம், அங்கே என்னதான் இல்லை. அங்கே பலாப்பழம் இருக்குது, ரம்டன் இருக்குது, மாங்கோ இருக்குது, வேறு வாழைப்பழம் கூட இருக்குது. இங்கே பொந்து பையன் தூங்கிட்டு இருக்கு செல்லம். பேச்சுக்கு துணை யாரும் இல்லை. தூங்குறாளா? அவளை தட்டி எடுப்ப. அண்ணன் இருக்கும்போது என்னத்தை தூக்கம்? அண்ணன் ஊருக்கு போனதுக்கப்புறம் நல்லா தூங்க சொல்லுங்க. நந்து எழுப்பி விடுங்க. ஏம்மா நந்து, ஏ நந்து, நந்து நந்து நண்டு. நானுமே நண்டுன்னு கூப்பிட்டா நீ வைவாள. ஏம்மா நண்டு இங்கே வாம்மா. தூங்குறியாக்கும்? என்ன தூக்கம்? உங்கள் அண்ணன் இருக்குது, உனக்கு தூக்கம் இருக்கு. தூக்கம்னா இப்போ எந்திரிச்சிரும் பாருங்க மாமா. தூக்கத்தில் அரண்டு எந்திக்க போகுது. சுமி. ஆமாம், இது என்ன பொம்மை? இந்த பொம்மையெல்லாம் என்கிட்ட இல்லை. அங்கே மட்டும் எப்படி இருக்கு? சரி பார்ப்போம். சரிம்மா சுபி, நானும் போயிட்டு வரேன். Bye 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 bye. ஐ, பொம்மை வந்துருச்சு. இந்த பொம்மைலாம் என்கிட்ட இல்லை தெரியுமா? பத்தியா? சரி, நான் போயிட்டு வரேன். சங்கர் மாமா பாய். போறீங்களா? ஆமாம், வேற என்ன பண்ண? பாய்ப்பா.
கை வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குத்தால சுகவாசம். Thank you, bye, see you, tata, okay, take care.